ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 5.1ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? நேரிய கோண இணைகளில் ஒரு கோணம் செங்கோணம் எனில் மற்றொரு கோணத்தை குறித்து என்ன கூற இயலும்னு சொல்கிறாங்க. நேரிய கோணம்னா 180 டிகிரி, அதில் ஒன்று வந்து செங்கோணம் 90 டிகிரினா மற்றொரு என்னது? அப்போ செங்கோணம் 90 டிகிரினா அது அதில் கழிச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு மற்றொரு கோணம் கிடச்சிடும். அப்போது நேரிய கோண இணைகளின் கூடுதல் பார்த்திங்கன்னா 180 டிகிரி. அதுக்கப்புறம் அவற்றுள் ஒன்று வந்து செங்கோணம்னு சொல்லியிருக்காங்க, அதனால அவற்றுள் ஒரு கோணம் செங்கோணத்தை எப்படி குறிக்குமா 90 டிகிரி, இது செங்கோணம். அப்போ மற்றொரு கோணம்னா அது அதில் கழிச்சிடணும். அப்போது 180 டிகிரி கழித்தல் 90 டிகிரினா என்ன வரும்? 90 டிகிரி தான் வரும். அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் மற்றொரு கோணமும் செங்கோணம் ஆகும். செங்கோணம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.